சரணமையப்பா.
சரணமையப்பா. சரணமையப்பா.
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா. சரணமையப்பா. சாமியே சரணமையப்பா. சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
சாமி அப்படியே தள்ளு.
சரணமையப்பா.
சாமி நிறுத்தி விடுங்க.
சரணமையப்பா.
நிறுத்தி விடுங்க.
சரணமையப்பா.
நிறுத்தி விடுங்க, நிறுத்தி விடுங்க.
சரணமையப்பா.
சாமி நிறுத்தி விடுங்க.
சரணமையப்பா. சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா. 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 ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
காலை கீழே நல்லா ஊனு.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
அது தண்ணி கொஞ்சம் மூடு.
சரணமையப்பா.
தண்ணி தண்ணி மூடு.
சரணமையப்பா. இந்த இடமெல்லாம் கொஞ்சம் நல்லா சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
போனாங்க யார்கிட்டயே கொடுத்தோம், யார் வச்சிருக்காங்கன்னு தெரியல.
சரணமையப்பா. சரணமையப்பா.
ஐயப்பா சரணமையப்பா.
சாமியே.
சரணமையப்பா.
சாமியே சாமியே.
மெல்ல மெல்ல மெல்ல.
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல.
பொறுமை.
ஓ சாமி
ஓம் சாமியே.
கருப்பனே சாமியே
மெல்ல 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 மெல்ல.
சாமியே ஐயப்போ சாமியப்பா சரணமப்பா வந்தோமப்பா.
ஐயப்போ சாமியே ஐயப்பா ஐயப்பா.
பொறுமை.
தேவனே தேவனே ஈஸ்வரனே ஈஸ்வரனே
நல்லா காலை ஊனுங்க, கீழே காலை ஊனுங்க.
சரணமப்பா சாமி மாறே சாமி மாறே யாரைக்காரா யாரைக்காரா சாமியை கண்டா சாமியை கண்டா பச்சை கிட்டு பச்சை கிட்டு சாமியப்பா சரணமப்பா. வந்தோமப்பா, வரோமப்பா. பகவானே பகவானே தேவனே தேவனே ஈஸ்வரனே ஈஸ்வரனே சாமி மாறே சாமி மாறே.
ஐயப்பா மாறே.
எங்க குரு சாமி எங்க குரு சாமி சாமி மாறே சாமி மாறே ஐயப்ப மாறே சாமியப்பா சரணமப்பா. வந்தோமப்பா, வரோமப்பா.
போட்டோ எடுத்தீங்களா? எடுக்கலையா?
ஈஸ்வரனே சாமி மாறே சாமி மாறே ஐயப்ப மாறே சாமியப்பா சரணமப்பா. வந்தோமப்பா, வரோமப்பா. யாரே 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 யாரே
சாமி நவந்து நில்லுங்க, சாமியை மறைக்காதீங்க.
கட்டு கட்டு கட்டு.
சாமியே காணுமே.
சாமி மாறே ஐயப்ப மாறே சாமியப்பா சரணமப்பா. வந்தோமப்பா, வரோமப்பா. பகவானே பகவானே தேவனே தேவனே ஈஸ்வரனே ஈஸ்வரனே சாமி மாறே சாமி மாறே ஐயப்ப மாறே சாமியப்பா சரணமப்பா. கட்டு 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 யாரோட கட்டு யாரோட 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 கட்டு.
ஓடி வராதவா? அவரே ஓடி தான் வருவாரு.
சாமியப்பா சரணமப்பா. ஏ வந்தோமப்பா, வரோமப்பா. கல்லும் முள்ளும் கல்லும் முள்ளும்
காலுக்கு மெத்தை. என் போன் யார் கிட்டனே தெரியல.
யார்கிட்ட கொடுத்தியா? இவர்கிட்ட தான் கொடுத்தியா? சாமி ஃபோன் வாங்க, உங்கள்கிட்ட கொடுத்தா?
சரணமப்பா.
இவன் ஃபோனு இதா விட்டுருக்காம பாரு.
இறங்கும் கொடுத்தேன்.
வரோமப்பா.
ஃபோனு பேக்கெட்டில் கொடுத்தானே அவர்கிட்ட.
இங்க வச்சிருந்தேன். குடு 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 வாங்கி.
ஈஸ்வரனே
நான் பாக்குறது அவருக்கு தானே.
ஆ
சாமி மாறு ஐயப்ப மாறு
ஏய்
யாரை காணா சாமியை கண்டா சாமியை கண்டா
வா வா.
சாமி மாறு சாமி மாறு சாமி மாறு சாமி மாறு ஐயப்ப மாறு சாமி அப்பா சரணமப்பா. ஏ வந்தோமப்பா, ஓ வரோமப்பா. பகவானே பகவானே தேவனே தேவனே ஈஸ்வரனே
சூட்டோட சூட்டு தாங்க முடியல.
சாமி மாறு சாமி மாறு ஐயப்ப மாறு சாமி அப்பா.
ஏய் ஏய் ஏய், உள்ள பின்னாடி தானே சாயிர.
ஏ வந்தோமப்பா, வரோமப்பா.
ஐயப்பன் தூக்க முடியாது.
ஆம்சே மேல பாரு,
பகவானே தேவனே தேவனே ஈஸ்வரனே ஈஸ்வரனே சாமி அப்பா சரணமப்பா.
தெரியுற மாதிரி. ஏய்
ஏ வந்தோமப்பா.
சாமியே சாமியே
ஓம் சாமி.
சாமியே, அது கால கீழே விடு, கீழே விடு, நல்லா குடிக்க. அதான் அதுதான் தூக்கி கட்டுறான் அப்ப. சாமியே
சாமி ஐயப்பா சாமி தெரியும். போறோம் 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 சாமி.
சாமியே.
சரணமையப்பா.
தூக்கத்துல என்ன நடக்குதுன்னு தெரியாது.
இல்ல, இல்ல, அவங்க தான்.
வா ஹரிணி, போலாம்.
யார் இறங்குறதுக்கா?
யார் இறங்குறதுக்கா?
சாமி, ஐயா, யாரோ பொண்ணு இறங்குறீங்களா? அது எடுக்குங்க.
ஐயப்பா, கொஞ்சம் சாமி, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
சாமி தெரியுற மாதிரி. ஐயப்பா.
யாராவது இறங்குறதுக்கு இருக்கா?
யார் இறங்குறதுக்கு இருக்கா?
நவீன், அப்படியே ஒரு சவுண்ட் விட்டுருங்க.
சாமி, யார் எல்லாம் இறங்கியாச்சா? குண்டம் இறங்கியாச்சா?
யாரோ கூட்டல இறங்குறவங்க இருக்குந்தா வாங்க.